குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மாசி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் மீன ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கூடவே ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் இருக்குது உங்களுடைய ராசிக்குள்ள. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான், இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தில் தங்களுடைய வீடுகளை மாற்றிக்கொள்கிறார்கள். ரெண்டு கிரகமே பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியான செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்கே செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அதே போல் ராசிக்கு ஏழாம் பாவத்தில் கேது பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தில் சனி புதன் சூரியன் இணைவு. இங்கே முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி புதன் சூரியன் இணைவு பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயம் கிடையாது. அதில் நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. எதை செய்யணும் எதை விடணும் அப்படிங்கிறத பலன் சொல்லும்போது பார்த்துடுவோம். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல சூரிய பகவான் மாசி மாதம் ஒன்றாம் தேதி பிப்ரவரி பதிமூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலேருந்து பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கும்போது ஆல்ரெடி அந்த ராகு, ஏழரை சனி, ஜென்ம ராகு இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மீனத்துக்கு கொடுத்த ஒரு கிரகம் அப்படின்னா அது சூரியன் தான் சொல்லணும். இப்போ அந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க அந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் தான் இருக்க போகிறார். ஓகே. ரெண்டாவது மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடையுது பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு. இது ரொம்ப நல்ல நியூஸ். ஒன்பதாம் அதிபதி நாலில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். அது வக்ரமாக இல்லாமல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இன்னுமே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஓகே. மாசி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. மீன ராசிக்குள்ளே புதன் பெயர்ச்சி ஆகிறாரு. மீனத்தில் புதன் வந்து நீசமாவார் இல்லையா?
ஆனால் இங்கே சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனாக இருக்குது, கூடவே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறதுனால இந்த நீச்சம் பெற்ற சுக்கிரன் பங்கமாகி சாரி நீச்சம் பெற்ற புதன் பங்கமாகி உச்ச பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடுது. அப்போது நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் புதன் பலமாக இருக்கிறார். அது இல்லாமல் இந்த அமைப்பெல்லாம் வேணாங்க, நீச்ச பங்கம் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் வேணாம். ராசிக்குள்ளே புதன் வந்துட்டாலே புதன் திக்பலம், கண்டிப்பாக அவர் நல்லதை செய்ய போகிறார், அவர் ரொம்ப பலமாக இருக்கிறார் அப்படிங்கிறத சொல்லுது. மீன ராசிக்கு மட்டும் இது பொருந்தும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மாசி மாதம் பதினேழாம் தேதி, மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி அந்த சுக்கிர பகவான் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார். நேர்கதியில் இருந்தாலே அவர் கொஞ்சம் மீனத்துக்கு சில விஷயங்களை ஏற்குமாறாக தான் பண்ணுவார். ஒரு வக்ரம் பேர் ஆகிட்டார் பார்த்தீங்களா. வக்ரமானதுக்கப்புறம் அவர் இன்னும் என்னென்னவெல்லாம் செய்ய போகிறார் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. இப்போது ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வருவோம். அந்த கிரகத்தினுடைய நகர்வின் அடிப்படையில் பலாபலன்கள் சொல்லப்படும். ஸோ அப்படி சொல்லும்போது அந்த கிரகத்தினுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கணும், அல்லது அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரங்களில் ஏதாவது கிரகம் நின்று தசா புத்தி நடத்தணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏப்டாக உங்களுக்கு பொருந்தி வரும். அப்போது தசாபுத்தி இல்லைன்னா எங்களுக்கு பொருந்தாதா சார் அப்படின்னு கேட்டால் அப்பவும் பொருந்தும். அது லைஃப்பில் பெரிய சேஞ்சஸ், பெரிய மாற்றங்கள் அது கொடுத்துறாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்க போகிறோம். முதல்ல சொல்லக்கூடிய கிரகமாக சூரியன். ஏன்னா மாதம் ஒன்றாம் தேதி அந்த சூரியனானது பயிற்சி ஆகிடுது. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலேருந்து பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். முதல்ல இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் பார்த்துருவோம். சூரியன் பன்னிரெண்டில் இருக்கார் அப்படிங்கும்போது பகலில் கூட தூக்கம் வரும். தூக்கமே இல்லாமல் அலமோதிட்டு இருந்த மீனம், ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அப்போ வந்து இரவுலையும் தூக்கம் வராது, பகல்லையும் தூக்கம் வராது அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமை. அந்த அயனசயன போக சுகம் அப்படிங்கிறது கிடைக்காம போகிறது. கணவன் மனைவி நிறைய பேர் பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. கணவன் மனைவிக்குள்ளே நிறைய போக்குவரத்துகள் பிரச்சனைகள் உண்டாகிறது. மனைவிக்கு உடல்நல சரியில்லாமல் போகிறது, அல்லது கணவனுக்கு உடல்நல சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்தது. ஸோ அதில் ஒரு முக்கியமான விஷயம் தூக்கம் இல்லாமல் போகிறது. இப்போது அந்த சூரியன் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் பகலில் கூட தூக்கம் வரும் சாமி, பகலில் கூட தூக்கம் வரும். ரெண்டாவது பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி உடலில் எவ்வளவு தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, உடலில் ஒன்று ஒருத்தர் கேஸ் ட்ரபுளாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அல்சர் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது வந்து தலைவலி, கால்வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி சுகரு, எப்படினாலும் சரி, எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, இந்த ஆறாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டார் அப்படிங்கும்போது அந்த வியாதியினுடைய வீரியம் கட்டாயமாக குறையும். நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து, நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவம் அது உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். Second one.
மூணாவது, வேலைக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க. அதுக்காக பல முயற்சிகள் பண்ணியாச்சு, இப்போ வரைக்கும் கிடைக்கல. எப்போ தான் சாமி எனக்கு கிடைக்கும் அப்படின்னா, இப்போ சூரியன் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது நல்லா எஃபர்ட் போடுங்க. கண்டிப்பாக அந்த அந்த பன்னெண்டாம் இடத்துலேருந்து சூரியன் பயிற்சி ஆகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு அதுக்குண்டான ஆப்ஷன்ஸை ரெடி பண்ணி கொடுத்துருவார். ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம். மூணாவது, உங்களை யாரெல்லாம் எதிர்த்துட்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் அலைய விட்டுருவீங்க. இப்போ உங்கள் எதிரிகளுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அது நீங்கள் சிவனே இருந்தாலும் நடக்கும், இல்லை நீங்கள் ஏதாவது செஞ்சாலும் அந்த எதிர்ப்புகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படிங்கிற அமைப்பு. அப்போது எதிரிகளுக்கு எதிரி எதிர்ப்பு அதிகமாயிருச்சு, கடன் அதிகமாயிருச்சு, நோய் அதிகமாயிருச்சு, நிறைய பிரச்சனைகளோட வாழ்க்கை துணை கூட பிரச்சனையோட உங்கள் எதிரிகள் இருந்துட்டு இருக்காங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் என்னங்க நம்மளுக்கு அது அது நம்மளுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, எதிரிகளோட தொல்லையே இல்லாமல் போக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஆறாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிடுச்சுன்னா எதிரிகளோட தொல்லையே இல்லாமல் போக போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா அவனுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது, அவன் எங்கே போய் நம்மளை பார்க்குறது, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஆறாம் அதிபதி பன்னிரெண்டில் இருந்தாவே வேலையில் அலைச்சல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னேன். ஒரே வேலையை ரெண்டு தடவை செய்கிற மாதிரி ஆகிடும். வேலை இரட்டிப்பு மடங்காகும், ஒர்க் லோட் அதிகமாகும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் தாய் மாமனுக்கு இந்த காலகட்டம் அவர்களால் உங்களுக்கு செலவு வரும். தாய்மாமனுக்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவர்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரும். ஸோ அவர்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. இல்லை தாய்மாமன் உறவு வழி சொந்த பந்தங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது, காது குத்து நடக்கிறது, ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கிறது இருக்குது, அதுக்காக மொய் வைக்க பிடிக்க அந்த மாதிரி சுப செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு தாய்மாமன் வழி உறவுகளால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. மூணாவதா மூணாவதா இந்த காலகட்டம் கடன் அப்படிங்கிற விஷயம் உங்களை எந்த அளவுக்கு அலைய விட்டதோ இப்போது அந்த அலைச்சல் உங்களுக்கு இருக்காது. மேக்சிமம் கடன் கட்டுவதற்குண்டான ஒரு நல்ல சோர்ஸ் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் எடுத்து சொல்லுது. அப்போது கடன் நிவர்த்தி அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அந்த வார்த்தைக்கு உண்டான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக அந்த மாதம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நோய் நிவர்த்திக்கும் கடன் நிவர்த்திக்கும் இது அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போது சார் நானும் எவ்வளவோ மருத்துவம் பார்த்துட்டேன் சார், எங்கெங்கேயோ போய் டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு அந்த உடல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா மீனராசி அன்பர்களுக்கும் ஒரு விஷயம், அற்புதமான பரிகாரம் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த மாதம் காலையில் எந்திரிச்சதையும், அதாவது குளிச்சுட்டு அடுப்பு பற்ற வைங்க. அதே போல் குளிச்சுட்டு தீபம் பற்ற வச்சுருங்க. சூரிய உதயம் போது சூரிய உதயம் போது வீட்டில் தீபம் பரத்திடணும். அதே போல் சூரிய அஸ்தமனம் அப்படிங்கிற சூழ்நிலையும் வந்து தீபம் போடணும். இதை வந்து இந்த இந்த மாதம் முழுதாக செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். கூடவே உங்கள் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் உடல்நல தொந்தரவுகள் இருக்குதோ அவர்களுக்கும் அந்த தொந்தரவை சரி பண்ணுறதுக்குண்டான வேலையை அந்த அருளை வந்து சூரிய பகவான் கட்டாயமாக கொடுத்துருவார் அப்படிங்கிறத சொல்லுது.
ஏன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்துட்டிங்கன்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா, பலனை வந்து அவராக கொண்டு வந்து கொடுத்துட்டு போக மாட்டார். இந்த மாதிரி சில விஷயங்கள் யாராவது ஒரு மூலியமாக பிரபஞ்சத்தின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். அதை நம்ம சரியாக பயன்படுத்தி செயல்படுத்தும் போது நல்ல ரிசல்ட்டை கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த நோய் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வழிபாடை கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. ஒன்றும் இல்லைங்க, தீபம் மட்டும் போடுங்க, தூப தீபம் காட்டுங்க, அது போதுமானது. இது ஒரு மாதம் ஒரு முப்பது நாள் முப்பது நாளைக்கு தீபம் போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இல்லையா? மீறி போனால் கால் லிட்டர் என்ன செலவாகும், அவ்வளோதான். ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதை வந்து உறுதியாக சொல்ல முடியும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் ஃபாரின்ல இருந்துட்டு இருக்காங்க, ஃபாரினுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, இல்லை அங்கே பிஆர் கிடைக்கணும், இந்த மாதிரி வெளியில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அதுக்குண்டான விஷயங்களை செய்ய தாராளம் இருந்தாலும் இந்த காலகட்டம் செய்யுங்க. ராகு கீழே இறங்குனதையும் அங்கே உங்களுக்கு பிஆர் கிடைச்சிடும். அதாவது ரா ராகுக்கு அது பயிற்சிக்கு அப்புறம் கிடைச்சிடும் மீனராசிக்கு. ஸோ அப்படி ஒரு கோச்சார அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்துட்டா சார், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வருமானம் உண்டாகும். ஆனால் அதிகமாக ஒரு பர்சன்டேஜ் கூட லாபத்தை எதிர்பார்க்க முடியாது, ஒரு பர்சன்டேஜ் கூட எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா, அந்த சூரியன் அந்த சனி அஸ்தமனம் பண்ணிட்டு போகிறாரு, அவர் லாபாதிபதி. லாபம் அப்படிங்கிறது இந்த மாதம் தயவு செஞ்சு எதிர்பார்த்தாதீங்க. அதுவும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, மாசி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, அந்த புதன் பயிற்சிக்கு மேலே லாபம் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது, வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்களுடைய மூத்த சகோதரம், உங்களுடைய சித்தப்பா, உங்களுடைய பாலிய நண்பர்கள், இவர்கள் மூன்று உறவுகளுமே உடல் நல தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அவங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படுவாங்க. இவர்களில் மூத்த சகோதரம், பாலிய நண்பர்கள், சித்தப்பா, இந்த மூணு உறவுகளுக்குமே தொழில் கொஞ்சம் ரொம்ப டவுன் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. எதையுமே அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வந்து நிற்பாங்க. உங்களோட உதவிகளை நாடுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்சால் உங்களுடைய வேலைகள், உங்களுடைய நேரம் போக, உங்களுடைய வேலைகள் போக முடிஞ்சால் உதவி செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒர்க்லோடு அதிகம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஒர்க்லோட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுடைய ஒர்க்கெல்லாம் போக டைம் இருந்தால் தாராளமாக அவங்களுக்கு உதவிகளை செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அடுத்ததாக பாருங்கள், அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனை சாரி புதன் கூட இருக்கக்கூடிய அந்த சூரியன், சனியோடு இருக்கக்கூடிய அந்த சூரியன் சனி அஸ்தமனம் பண்ணுது அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா? ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனியை பன்னெண்டாம் அதிபதி அஸ்தமனம் பண்ணும்போது பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க, பாத வலி, மூட்டு தேய்மானம், பாதம் வலிக்குது, நடக்க முடியல, பாத எரிச்சல் இருக்குது, வீங்கிடுது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகும். காலகட்டம் அதெல்லாம் சரியாகும். இரவு நேரங்களில் நல்லா தூக்கம் வரும், தேவையில்லாத எண்ணங்கள் மனசுக்குள்ளே வராது, மனசு அமைதியாகும், ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. அதே போல் வந்து இந்த காலகட்டம் கணவன் மனைவி அந்யோன்யம், அதாவது அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஊடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அந்த ஊடல் இன்னும் மெருகேற்றக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது அப்படிங்கிறது சொல்லி கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அவங்களுக்குள்ள அப்படிங்கிறது. அதே போல் தங் தங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை ரெண்டு பேரும் பேசி பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது கணவன் மனைவிக்குள்ள அப்படிங்கிறது. அதுவும் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான். அது காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான விஷயமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ இந்த சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன தீமைகளும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ புதன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, அவரே நாளுக்குரியவர். மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், அதாவது இருபத்தி ஏழு பிப்ரவரி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போது தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும், தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் தாயார் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு அல்லது தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை தாயாருக்கு இந்த புதன் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சம்மந்தமான விஷயங்கள்ல நிறைய அலைச்சலையும் விரயத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை முதல் பதினஞ்சு நாட்களுக்கு. அப்போது வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், பிடிக்கணும் அப்படி இப்படின்னு முயற்சிகள் எடுத்துகிட்டு இருந்தீங்க. பிப்ரவரி நல்லா இருக்கும், தை மாதம் நல்லா இருக்கும், அல்லது மாசி மாதம் நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. தை கலைஞ்சிருக்கும், இப்போ மாசியில் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. மாசி பதினஞ்சு நாள் வரைக்கும் சிவனே நெருங்க. ஏன்னா முதல் பதினைந்து நாட்கள் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு லாபத்தை தராது. அந்த வீடு, நிலம், சொத்து, வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் அந்த அளவுக்கு லாபத்தை தராது. ஒரு தவறான ஒரு வாகனத்தையோ தவறான ஒரு இடத்தையோ சூஸ் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, கவனமாக இருங்க. அதே நேரத்தில் அதே நேரத்தில் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நீங்கள் எதெல்லாம் எப்படியெல்லாம் வண்டி வாகனம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படி வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணம் நிறைவேறும் அமைப்பில் உங்களுக்கு உங்களுடைய விருப்பத்திற்கேற்றாற் போல் வீடோ வண்டி வாகனமோ கண்ணுக்கு தட்டுப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. நிறைய நண்பர்களுக்கு டிவோர்ஸ் ஆனால் இருக்கக்கூடிய நிறைய மீனராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் மறுதிருமணத்திற்கு உண்டான வாய்ப்பு. இந்த மறுதிருமணம் செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தையோ மறுதினம் மறுதிருமணம் இங்கிருந்து தான் நடக்க போகுது, இவங்க தான் நம்மளுக்கு துணையாக வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன செய்தியோ இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் கட்டாயம் கேட்டுருவீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. தாயாருடைய ஆதரவு பூர்ணமாக இருக்கும்.
அதே போல் படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரத்தனம் வெளிப்படும். ரொம்ப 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 நுணுக்கமான விஷயங்களெல்லாம் ஈஸியாக கற்றுக்கிடுவீங்க. இந்த காலகட்டம் நீங்கள் கற்றுக்கிற விஷயங்கள் எப்போதுமே மறக்காது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. இந்த புதன் அப்படியே ராகு கூட போகிறாரு, அங்கே சுக்கிரனும் இருக்கிறாரு. உச்சம் பெற்ற சுக்கிரன், பரிவர்த்தனை அடைந்த சுக்கிரன், ராகு கூட இந்த புதன் வரும்போது இந்த காலகட்டம் இந்த மார்பு ச சம்மந்தப்பட்ட இடங்களில், மேல் முதுகு சம்மந்தப்பட்ட இடங்களில், கழுத்து பகுதிகளில் ஸ்கின் அலர்ஜியெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. உடல் ரீதியான தொந்தரவுகள் அப்படின் போது பெரியவங்களுக்கு அந்த ஸ்கின் அலர்ஜியெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த பேர்னிங் அண்ட் சென்சேஷன், அந்த எரிச்சல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளெல்லாம் கொஞ்சம் காட்டுது. அதே போல் வந்து மேல் வயிறு சம்மந்தமான தொந்தரவுகளும் அடிவயிறு சம்மந்தமான தொந்தரவுகளும் வயிறு வயது மூத்த நபர்களுக்கு சும்மா அப்படியே லைட்டாக காட்டிட்டு போகும், அவ்வளோதான். பயப்படுறது மாதிரியான ஒரு விஷயங்களும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அப்போது இந்த மாசி மாதம் பதினஞ்சு பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு மேலே வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், உங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ என்ன பொருட்கள் தேவையோ அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழலாக சொல்லுது. முக்கியமாக மளிகை சாமான் கூட வீட்டுக்கு தேவை அப்படின்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வாங்க, மாசி பாஞ்சுக்கு மேலே வாங்க, பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு மேலே வாங்க. அதுக்கு முன்னாடி ஏதாவது வாங்கினீங்கன்னா அது இதுன்ட்டு அதுலேயும் ஏமாற்றம் உண்டாகிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே இருக்குது. விரைய செலவுகள் அதிகமாகிடுச்சு அப்படின்னு அங்கே போவோம், நம்ம என்ன வாங்கணும்னு நினச்சோமோ அதையெல்லாம் விட்டு போட்டு அவன் என்ன டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கானோ அதை வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி தண்ட செலவு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு முதல் பதினைந்து நாட்களுக்கு. அதன் பின்பு செலவுகள் குறையும், முதல்ல புத்தி தெளிவாகும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு கிளியர் ஆவீங்க, கரெக்டாக அதை செய்வீங்க, கரெக்டாக அதுலேருந்து ரிலீஃப் ஆகி வெளியும் வந்துடுவீங்க. அதாவது கெட்டது ஒளியும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. இதில் கணவன் மனைவி உறவு எப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா முதல் பதினைந்து நாட்கள் கணவன் மனைவிக்குள்ள அந்த அளவுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நல்லபடியாக இல்லை. சில நேரங்கள் இல்லை, பல நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு பொருந்தாத ஒரு அமைப்பில் இருக்காங்களோ, செட் ஆகாதோ, நம்ம சொல்கிறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டுறாங்க, நம்மளுடைய ஃபீலிங்ஸு ஃபீலிங்ஸுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டுறாங்க, என்னதான் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையோட இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தோடு பேசுகிறதும் பழகிறதும் உங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்மளுக்காக சொன்ன ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனா என்ன, நம்ம எப்போ என்ன சொன்னாலும் எரிஞ்செரிஞ்சு விழுகிறாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்கள் மேலே. ஆனால் வரக்கூடிய மாசி பதினஞ்சுக்கு மேலே உங்களுடைய ஏழாம் அதிபதி ராசிக்குள்ளேயே வந்து அமர்றாரு பாருங்க. அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை முழு முழு மனதுடன் உங்களுக்கு முழு ஆதரவை தரும் விதமாக மாறிவிடுவார். இதற்கு முன்னாடி இருந்த சண்டை சச்சரவு நீங்கிடுது. வாழ்க்கை துணைக்கு முழு ஆதரவை தர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டாயிருது. ரொம்ப நல்லபடியாகவே உங்களுடைய வாழ்க்கை துணையை பார்த்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இங்கே சொல்லிடுது. ஸோ அது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே போல் வந்து வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும், வியாபாரம் விருத்தியாகும், வெளியூர் வெளிமாநில பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும்னு சொல்லி முயற்சி எடுத்துருந்தீங்க அது நடந்துடும். இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது.
என்ன ஆகுதுன்னா, வாழ்க்கை துணை உங்களை நோக்கி வர்றாங்க, உங்களுக்காக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை டிஸ்பிளே பண்ணிவிட்டு உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் தான் அவங்க பலமாவாங்கன்றதை உணர்ந்து அதற்காக உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. அதாவது உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆகிறதுக்கு ஒரு காரண காரியங்கள் இருக்கும், ஏதோ ஒரு ரீசன் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பின்னாட்களில் உணர்ந்துக்குவீங்க. இப்போ முழு மனதோட உங் உங்கள் மேலே ஒரு சந்தோஷம் பிரியமாக வந்து சேர்றது அப்படிங்கிறது ஒன்று, அதுவும் நடக்கும். கூடவே அதற்கு ஏதாவது ரீசனும் இருக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ அதை சொல்லிட்டோம்னா பின்னாடி நம்ம வந்து தெளிவாயிக்குவோம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைனா நீ இந்த காரணத்துக்காக தான் நான் வந்தேன், என் மேலே பாஸ் என் மேலே இருக்கிற பாஸ்தால நீ வரல அப்படின்னு சொல்லி கூட மறுபடியும் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அப்படி வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அங்கே ஆல்ரெடி ராகு இருக்குது. இப்போ சுக்கிரனும் வக்ரமாக போது மாசி மாதம் பதினேழாம் தேதி. அப்போது அந்த ரெண்டு மூணு நாட்கள் அந்த பாச பாசம் இருக்கிறது, அந்த சுக்கிரன் வக்ரமானதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரிகர் ஆகிடும். யாருக்கு? உங்களுக்கு மறுபடியும் பிடிவாதம் வந்துடும். என்னோட தான் சரி, நான் எடுக்கிற முயற்சி தான் சரி, நான் சொல்கிறது தான் நடக்கணும் அப்படி இப்படின்றமான விஷயங்களை அந்த சுக்கிரன் ட்ரிகர் பண்ணிடுவார். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா, உங்களை நீங்களே அழகுபடுத்திக்குவீங்க. நான் தான் அழகாக இருக்கிறேன், நீ என்னை விட கம்மி, ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் மட்டம் தட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை நடக்கிறதுனால கொஞ்சம் அவங்க நம்மளை தேடி வர்றாங்க அப்படிங்கிறத பயன்படுத்திட்டு அவங்கள டம்ப் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நினைக்காதீங்க. அது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பாக கிடையாது. அவங்களும் ஏதோ ஒரு காரண காரியத்தோடு தான் வர்றாங்க. அவன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன ஏதுங்கிறது அவங்களாலையும் அனலைஸ் பண்ண முடியும். ஏன்னா அது புதனோடைய வீடு, கன்னி புதனோட வீடு, ரொம்ப தெளிவான வீடு. அந்த அதிபதி வந்து அங்கே நீசமானாலும் நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படுறதுனால உங்களுக்கு அவர்களை விட நீங்கள் பலம் குறைவு அப்படிங்கிறத மனசில் உள்வாங்கிக்கிங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க கண்டுபிடிச்சி போடுவாங்க. வாழ்க்கை துணைகிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக யதார்த்தமாக பழகுங்க. கால்குலேட் பண்ணி பேச வேண்டாம், பழக வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இல்லைன்னா கொஞ்சம் பிரிவினையை சந்திக்க வேண்டியது இருக்கும். அவ்வளோதான். இப்போது சுக்கிரன், வக்ர சுக்கிரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, மூணு கூடியவர் லக்னத்தில் பிடிவாதம் அதிகமாக இருக்கும். நான் சொல்கிறது தான் சரி, நான் சொல்கிறது தான் கேட்கணும், துணை மட்டும் கிடையாது எல்லாருமே நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தேவையில்லாத தண்ட செலவுகள் நடக்கும். ரொம்ப உங்களை அழகுபடுத்திக்கணும், ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு கம்மி பண்ணுற மாதிரி நான் ஆகணும், ஸ்கின் டாக்டர்கிட்ட போகலாம், இல்லை ஹேர் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், ஹேர் பிளான்டேஷன் பண்ணலாம், இந்த மாதிரி உங்களை நீங்கள் மெருகேற்றிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செய்வீங்க. அதன் மூலமாக சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதும், சைடு எஃபெக்ட்ஸில் கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. எப்போவுமே மேக்கப் பண்ணாத அம்மா இந்த காலகட்டம் மேக்கப் பண்ண அந்த அம்மாவுக்கு எண்பது வயசு இருந்தாலும் இப்போ மேக்கப் பண்ணிட்டு தான் வெளியே வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளெல்லாம் அந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுவார் மீனராசிக்கு. அதே நேரத்தில் பெண்களால் அதிக மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய ராசியும் மீன ராசி தான் இந்த காலகட்டம். முதல் பதினேழு நாட்கள், அதாவது மார்ச் ஆரம்பிக்கிறது வரைக்கும் பெண்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக பாருங்க, பழகுங்க. தேவையில்லாத ஆசைகளை மனசுக்குள்ளே வளர்த்துக்காதீங்க. அதே நேரத்தில் வந்து அந்த உங்கள்கிட்ட நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த ஜுவல்ஸ் இருக்கு இல்லையா, காதில் கழுத்தில் விரல்களில் மாட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஜுவல்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் வந்து டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், ஏடிஎம் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி விஷயங்களும் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக கான்சன்ட்ரேட்டாக இருங்க. மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்பி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது முடியாது. மாசி பதினேழுக்கு மேலே அந்த சுக்கிரனும் வக்ரமாயிடுது. அப்போ இங்கே ராகு இருக்கிறாருங்க, புதன் இருக்கார், அந்த சுக்கிரன் வக்ரமாயிடுது. அப்படிங்கும்போது இங்கே என்ன ஆகுதுன்னா வாழ்க்கை துணை தேடி வந்துடுது, ராகு இருக்கிறார், சுக்கிரன் வக்ரமாயிடுது. அப்படிங்கும்போது தேடி வந்துட்டான்டா அவனை வச்சு செய்வோம் அப்படின்னு நினச்சிட்டு பிளான் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன ஏதுங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் நாலாம் பாவத்தில் இருக்குது, வக்ரமாக இருக்குது. முதல் பன்னெண்டு நாட்களுக்கு வக்ரமாக இருக்குது, அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடையுது. உங்களுடைய திறமை உங்களுடைய பேச்சில் வெளிப்படும். உங்களுடைய பொறுப்புகளை உங்களுடைய செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சுக்குவீங்க. இதுதான் மீனத்துக்கு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட். செவ்வாய் என்ன விஷயமா இருந்தாலும் சரி உங்களுடைய செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி எப்போ எதை சொல்லணும் எப்போ எதை செய்யணும்னு தெளிவாக திட்டமிட்டு பக்காவாக செய்வீங்க. கண்டிப்பாக அதில் சக்ஸஸும் கிடச்சிரும். தனவரவு அப்படிங்கிறது உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பம் பிரியாது, குடும்ப குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லுது. என்ன வண்டி வாகனத்தில் பயணிக்கும் போது கொஞ்சம் ஓவர் ஸ்பீடு அப்படிங்கிறது ஆகாது இந்த காலகட்டம். அது முதல் பன்னெண்டு நாளைக்கு ரொம்ப வேகமாக வாகனத்தையெல்லாம் இயக்குவீங்க, அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும் அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும், பிரச்சனை இல்லை. அதே போல் வந்து இந்த ரெண்டாம் அதிபதி நாளிலிருந்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குது பாருங்கள். இந்த காலகட்டம் வரக்கூடிய வருமானத்தை நல்ல ஒரு பெரிய அசட்டாக மாற்றுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளும் இந்த காலகட்டம் கிரியேட் ஆகுது. வருமானம் அப்படிங்கிறது நம்ம நினச்ச மாதிரி சந்தோஷமாக திருப்திகரமான வருமானமாக இந்த காலகட்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஒன்பதாம் அதிபதி போய் நாலாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள சாரி தாய் தந்தையருக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகளாக நீங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொன்னாலும் தந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். தாய் தந்தையருக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் அந்தளவுக்கு சரியில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் மீனத்துக்கு இருக்குது. அதே நேரத்தில் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போங்க. முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கூடவே அரளி மாலை அரளி மாலை முடிஞ்ச திருநீர் கொஞ்சம் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து ஏற்றமிகு மாதமாக மாறும். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.